மாணவர்களே, நாங்கள் இன்று தரைத்தோற்ற அம்சங்களில் 1க்கு 50,000 இடவிளக்கப்படத்தில் காட்டப்படும் தாழ்நிலங்கள் எவ்வாறு அடையாளம் காணலாம், தொடரலை நிலங்களை எவ்வாறு அடையாளம் காணலாம், உயர் நிலங்களை எவ்வாறு அடையாளம் காணலாம் என்பது பற்றி பார்ப்போம். தாழ்நிலங்கள் எனும் போது சம உயர கோடுகள் அகலமானதாக காணப்படும். இப்ப உயரம் கூடிய பகுதியிலிருந்து விலத்தி அந்த பகுதியில் சமதரை கொண்ட பிரதேசங்கள் காணப்படும். உதாரணமாக இவ்வாறு சின்ன உயரம் கூடிய பகுதிகள் காணப்படும் இடத்திலே சம உயர கோடுகள் ஆங்காங்கே காணப்படும். அவ்வாறு ஆங்காங்கே காணப்படும் போது நாங்கள் சமவெளியை அடையாளம் காணலாம். அதில் இட உயரம் குறிக்கப்பட்டிருக்கும். ஒரு பிரவுன் கலரால குறிக்கப்பட்டிருக்கும். 220 சொல்லி இப்படி குறிக்கப்பட்டிருக்கும். இது சமவெளியாகும். இது சமவெளியாகும். சம உயரக்கோட்டு இடைவெளிகள் சமதரையாக காணப்படும். ஆங்காங்கே சம உயரக்கோடுகள் காணப்படும். அதுவும் சம உயரக்கோட்டு பெறுமதி மிகவும் குறைவானதாக காணப்படும். இட உயரம் சில வேளைகளில் 89, 100 மீட்டரை விட குறைந்ததாகவும் காட்டப்படும். அவ்வாறு காணப்படுமாக இருந்தால் அது சமவெளி அல்லது தாழ்நிலம் என அழைக்கப்படும். சமவெளி. அப்ப நாங்கள் தாழ்நிலத்தை குறிக்கும் போது இட உயரத்துல எவ்வாறு குறிப்போம்னு சொன்னா, கபில நிறத்துல ஒரு புள்ளி போட்டு அது பிரவுன் கலரால குறிக்கப்பட்டிருக்கும். அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்கள் இப்பிரதேசத்தின் தாழ்நிலம் எது என்பதை அறிந்து கொள்ளலாம். அடுத்தது தொடரலை நிலம். தொடரலை நிலம் எனும் போது தாழ்நில பிரதேசத்தில ஓரளவு உயர்ந்தும் தாழ்ந்தும் காணப்படுகின்ற நிலப்பகுதியைத்தான் நாங்கள் தொடரலை நிலம் என்று சொல்லுகின்றோம். நான் ஒரு மாதிரியை உங்களுக்கு கீறி காட்டுறேன். இப்படி சமயக்கோடு இருக்க சில நிலங்கள் இப்படி இப்படி தொடர் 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 அலைகளாக இப்படி இப்படி காணப்படும். அப்படி காணப்படுமாக இருந்தால் அது தொடரலை நிலமாகும். இவ்வாறான தொடரலை நிலங்கள் நாங்கள் எங்கே அவதானிக்கலாம் சொன்னால், இலங்கையின் கரையோர பிரதேசங்கள்ல தான் இதை நாங்கள் அவதானிக்க முடியும். சரியா? இது அகன்ற இடைவெளிகளை கொண்ட இரண்டு சமயுர கோடுகளில காணப்படுகிற சிறிய உயர்நிலங்களாக காணப்படும். சிறிய சிறிய உயர்நிலங்களாக இது காணப்படும். இது தொடரலை நிலமாகும்.
அடுத்து நாங்கள் பார்ப்போம் உயர்நிலம். உயர்நிலம் என்று சொல்லும் போது சமயுயரக்கோடுகள் அடர்த்தியாக காணப்படும். உயர்நிலத்துல சமயுயரக்கோடுகள் அடர்த்தியாக காணப்படும். ஒரு பிரதேசத்துல காணப்படும் உயரம் கூடிய ஒரு நிலப்பகுதி தான் உயர்நிலம் எனப்படும். இதில் வந்து சமயுயரக்கோடுகள் அதிக அளவில் நெருக்கமாகவும் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு சமயுயரக்கோடு இதுக்குள்ளால போய் இப்படி போய் இப்படி போய் பரவலாக இப்படி சமயுயர கோடுகளாகவே காணப்படும். அதுவும் நெருக்கமாகவும் காணப்படும். அவ்வாறு இருந்தால் அது உயர்நிலம் என நாங்கள் அடையாளம் காணலாம். இப்பிரதேசத்தின் தரைத்தோற்ற பண்புகள் என்ன என்று குறிக்கும் போது நாங்கள் உயர்நிலம் என அடையாளம் இதை காணலாம். அப்ப தாழ்நிலம் எப்படி இருக்கும்? சம உயரக்கோடுகள் அரிதாக இருக்கும். உயர்நிலம் எவ்வாறு இருக்கும்? சம உயரக்கோடுகள் அதிகளவில் இருக்கும். இங்குதான் நாங்கள் முதலே பார்த்த சுவடு, பள்ளத்தாக்கு, மேட்டு நிலங்கள் மற்றும் கணவாய்கள் போன்ற மலைத்தொடர் அம்சங்களையும் இங்கு நாங்கள் அடையாளம் காணலாம். இந்த உயர் நிலத்துல மிக உயரமான பகுதியை நாங்கள் என்னத்தில் காட்ட போறோம்னு சொன்னால் திரிகோண கணித நிலையத்தினூடாக காட்டலாம். இப்போ முக்கோணம் போட்டு அதில் ஒரு புள்ளி போட்டு கருப்பு கலர்ல மிகவும் உயரமான பகுதியை இவ்வாறு எழுதி காட்டுவார்கள். இது கருப்பு கலரால காட்டப்படும். இட உயரத்தை நாங்கள் பிரவுன் கலரால காட்டுவோம். மிகவும் உயரம் கூடிய பிரதேசத்தை வந்து நாங்கள் திரிகோண கணிதத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் அடையாளம் காணலாம். சில வேளையில கேள்விகளில் இப்பிரதேசத்தின் மிக உயர்வான பகுதி எது அல்லது மிக உயர்ந்த எவ்வளவு மீட்டர் உயரமாக காணப்படுதுன்னு சொல்லி நாங்கள் திரிகோண கணிதம் எங்கே பெறுமதி கூடவா இருக்கோ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இலகுவாக கண்டுகொள்ளலாம். இவ்வளவு விடயமும் உங்களுக்கு தெரிந்து விளக்கமாக விளங்கி இருக்கும் என நினைக்கிறேன். மேலும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம்.